S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் எதிரும் புதிரும், இசை வித்யாசாகர் சார், பாடகர்கள் Pushpavanam Kuppusamy sir and Swarnalatha ma'am. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது பள்ளி கொள்ள வாடி அழகே, ஜாமத்தில் தருவேன் வாயா சுல்தானே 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 சுல்தானே. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. இந்த இளம் கிளி போல் சந்தையில எனக்கு இன்று வரை சிக்கவில்லையே, என் அழகை ருசிக்க என் நெருப்பை எனக்கு இளைஞனும் கிட்டவில்லையே. டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே, பாலில் விழும் சீனி போல என்னை தந்தேனே. ஆடை மூடும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே, அங்கே சொர்க்கம் இல்லை இல்லை இங்கே பார்த்தேனே. சுல்தானே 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 சுல்தானே. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நெஞ்சில் மெல்ல அணைத்து என் மனதை தேரடி கொண்டாய். புத்தகத்தில் இருக்கும் முத்திகளை படித்தால் காதலிக்க பழகி கொண்டாய். புத்தகத்தில் எல்லா இன்பம் கற்று வைப்போமா, முத்தம் தரா இடங்களை கண்டு முத்தம் வைப்போமா. ஆசை என்னும் அமுத ஊற்றிலே ஆடி பார்ப்போமா, ஆணில் பெண்ணை பெண்ணில் ஆணை தேடி பார்ப்போமோ. சுல்தானே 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 சுல்தானே. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது பள்ளி கள்ளவாடி அழகே, ஜாமத்தில் தருவேன் வாயா சுல்தானே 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 சுல்தானே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ்எஸ்ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.